அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு கடிதம் இது. காலி பணியிட விவரம் கோரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மிக மிக அவசரம் என்று அனுப்பப்பட்டுள்ளது. எனவே இது முதுகலை ஆசிரியர் காலி பணியிடம் நிரப்புவதற்கான ஒரு கடிதம். நண்பர்களே, இந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். முதன்மை கல்வி அலுவலகம், கடலூர், எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாளிடப்பட்ட கடிதம் இது. பொருள்: மேல்நிலை கல்வி முதுகலை ஆசிரியர் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நிலவரப்படி காலி பணியிட விவரம் கோருதல் தொடர்பாக. பார்வை: தமிழ்நாடு பள்ளிக்கல்வி ஆணையர் அலுவலக தொலைபேசி செய்தி நாள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. பார்வையில் காணும் பள்ளிக்கல்வி ஆணையர் அலுவலக தொலைபேசி செய்திகளுக்கு அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர் கவனம் உடனடியாக ஈர்க்கலாகிறது. கடலூர் வருவாய் மாவட்டத்தில் உள்ள அரசு நகராட்சி மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் முதுகலை ஆசிரியர்களின் காலி பணியிட விவரம் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நிலவரப்படி இணைப்பில் காணும் படிவத்தில் பூர்த்தி செய்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று மாலை ஐந்து மணிக்குள் இவ்வலுவலக மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறும், அதன் ஒப்பிட்ட நகலை தனிநபர் மூலம் இவ்வலுவலக பிரிவு எழுத்தர் வசம் அன்றே ஒப்படைக்குமாறும் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது மிக மிக அவசரம். இணைப்பு படிவம் கொடுத்துருக்குறாங்க. முதன்மை கல்வி அலுவலர், கடலூர். சரிங்களா? பெறுநர் மாவட்ட கல்வி அலுவலர்கள், கடலூர், சிதம்பரம், விருதாச்சலம். நகல் அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், கடலூர் வருவாய் மாவட்டம். தங்களது பள்ளிகளில் பணிபுரியும் முதுகலை ஆசிரியர் காலி பணியிட விவரம் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று நிலவரப்படி இணைப்பில் காணும் படிவத்தில் பூர்த்தி செய்து சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று மாலை நாலு மணிக்குள் அனுப்பி வைக்குமாறு அனைத்து அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு கடிதம் இது. முதுகலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்புவது தொடர்பாக என்ன ஒரு கடிதம் இது. சரிங்களா? வெகு சில மாதங்களில் முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பது வந்து தெரிவிலாகிறது. நன்றி நண்பர்களே. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.